Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும், ரெட்மி நோட் செவனுக்கு அப்புறம் Redmi Note seven Pro அப்படிங்கிற ஃபோனை வந்து வருகிற பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் அப்போ லான்ச் பண்ணுறதாக அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த ஃபோனுக்கு போட்டியாக samsung தரப்புலேருந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அதாவது ஏ சீரீஸில் ரெண்டு வகையான ஃபோன் வந்து லான்ச் பண்ண போறாங்களாம். அதாவது A thirty, A fifty அப்படிங்கிற ரெண்டு ஃபோனு வந்து லான்ச் பண்ண போறாங்க. இதுவும் வருகிற பிப்ரவரி டுவெண்ட்டி எயித் அப்போ லான்ச் பண்றதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஆனா இந்த ஃபோனுடைய சில லீக்ஸ் எல்லாம் வந்திருக்கு, அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷனை பத்தி. ஸோ அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபோனை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி Redmi Note seven Pro அப்படிங்கிற ஃபோனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை ஷார்ட்டாக சொல்கிறேன். அதாவது இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா forty eight megapixel camera வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது போக ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, சி டைப் போர்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுலையும் பார்த்தீங்கன்னா in display finger print sensor வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பெசிஃபிகேஷனுக்கு ஈக்குவலாக samsung தரப்பு வந்து வரக்கூடிய ஏ சீரீஸில் இருக்குமா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்போ சாம்சங்களுடைய ரெண்டு ஃபோன் வந்து லான்ச் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்களா, அதில் ஃபர்ஸ்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா A thirty அப்படிங்கிற ஃபோனை வந்து ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இந்த ஃபோனுடைய டிஸ்பிளே வந்து பார்ப்போம். டிஸ்பிளேயுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா six point four inch display size screen வந்து இருக்குது. இதில் வந்து அமோலெட் டிஸ்பிளே ஸ்கிரீன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே தான். அதாவது ரெசல்யூஷன் செக் பண்ணி பார்க்கும்போது thousand eighty into two three forty pixel resolution கொண்டதாக இருக்குது. இப்போ இதனுடைய நாட்ச் பார்க்கும்போது இன்ஃபினிட்டி you டைப்ல இருக்குது. அதாவது you notch அப்படிங்கிற மாதிரி தான் இதில் வந்து இருக்குது. அது போக இந்த ஃபோனுடைய டிஸ்பிளே வந்து பார்த்துட்டோம். இப்போ இந்த ஃபோனுடைய கேமரா பார்ப்போம். A thirty அப்படிங்கிற samsung phone வந்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கேமரால ரெண்டு கேமரா வந்து கொடுத்துருக்காங்க, டியூவல் கேமரா. அதில் ஃபர்ஸ்ட் கேமரா பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் அப்பரேச்சர் கொண்ட சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கேமராவும், அது போக டூ பாயிண்ட் டூ அப்பரேச்சர் கொண்ட ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து இந்த ஃபோனுடைய ஃப்ரண்ட் கேமரா ஃப்ரண்ட் கேமரா பார்க்கும்போது இந்த ஃபோனு you notch இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ அப்பரேச்சர் கொண்ட சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கேமரா வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஃபோனுடைய ப்ராசஸர் இந்த ஃபோனுடைய ப்ராசஸர் பார்க்கும்போது Exynos seven eight eight five அப்படிங்கிற சிப்செட் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியண்ட்ல வருது. அதாவது three G B RAM, four G B RAM. Three G B ரேம்ல பார்த்தீங்கன்னா internal memory thirty G B internal memory இருக்குது. ஃபோர் ஜிபி ரேம்ல பார்த்தீங்கன்னா sixty four G B internal memory வந்து இருக்குது. வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த ஃபோனுடைய பேட்டரி பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி கொண்டதாக இருக்குது. இதுலையும் பார்த்தீங்கன்னா சி டைப் போர்ட் வந்து இருக்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து இருக்குது.
இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா in display finger print sensor வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபோன் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஃபோன் தான். ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது ஏ தேர்ட்டிக்கு அப்புறம் A fifty அப்படிங்கிற ஃபோனு தான். இந்த ஃபோனு தான் இப்போ Redmi Note seven Proக்கு வந்து போட்டியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி என்ன இந்த ஃபோனில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ஃபோனுடைய டிஸ்பிளே பண்ணி பார்க்கும்போது எந்தவித மாற்றமும் இல்லை. அதாவது ஏ தேர்ட்டியில் என்ன டிஸ்பிளே ஸ்க்ரீன் சைஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்களோ ஸோ அதே தான் இதுலையும் இருக்குது. அதாவது six point four inch display screen கொடுத்துருக்காங்க. அமோலெட் டிஸ்பிளே ஸ்க்ரீன் தான். இதுலையும் பார்த்தீங்கன்னா full H D display thousand eighty into two three forty pixel resolution வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஹெச்டிஆர் டிஸ்பிளே தான். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய நாட்ச் பார்க்கும்போது இன்ஃபினிட்டி you டைப்ல தான் இருக்குது. அதாவது you notch தான். ஸோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எந்த வித மாற்றமும் இல்லை. அதுக்கடுத்து இந்த ஃபோனுடைய கேமரா பற்றி பார்க்கும்போது பேக் சைடில் ட்ரிபிள் கேமரா வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் செவன் அப்ரேச்சர் கொண்ட டுவெண்ட்டி ஃபைவ் மெகா பிக்சல் கேமராவும், அடுத்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ அப்ரேச்சர் கொண்ட ஃபைவ் மெகா பிக்சல் கேமராவும், அது போக எயிட் மெகா பிக்சல் கேமராவும், இந்த மூணு கேமராவும் இருக்குது. இந்த போனுடைய ஃப்ரண்ட் கேமரா பத்தி பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஜீரோ அப்ரேச்சர் கொண்ட twenty five mega pixel camera வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இந்த A thirty மொபைலோட இந்த போனுடைய கேமரா கொஞ்சம் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது இந்த போனுடைய ப்ராசஸர். இப்போ A fifty ஃபோனுடைய ப்ராசஸர் செக் பண்ணி பார்க்கும்போது இது வந்து Exynos nine six one zero அப்படிங்கிற சிப்செட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியன்ட்ல வருது. அதாவது four G B RAM, six G B RAM. Four G B ரேம்ல பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி இன்டர் மெமரியும், சிக்ஸ் ஜிபி ரேம்ல பார்த்தீங்கன்னா one twenty eight G B internal மெமரியும் வந்து இருக்குது. இதுல வந்து five twelve G B memory card வரையும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஃபோன்லையும் பார்த்தீங்கன்னா சி டைப் போர்ட் வந்து இருக்குது. அது போக ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த போன்லையும் பார்த்தீங்கன்னா in display finger print sensor வந்து இருக்கிறதாக சொல்றாங்க. ஸோ இந்த ஃபோன் வந்து ப்ரைஸை பத்தி பார்க்கும்போது இந்த Redmi Note seven Proவோட இந்த ஃபோன் வந்து கொஞ்சம் அதிக லெவலில் இருக்குது. அதாவது Redmi Note seven Pro பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட்குள்ள இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இப்போ samsung A fifty அப்படிங்கிற ஃபோன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் வந்து எயிட்டீன் வரைக்கும் இருக்க மாதிரியும் சொல்றாங்க. ஸோ Redmi Note seven Proவோட கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் இந்த samsung வந்து கொஞ்சம் பெட்டர் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ Redmi Note seven Pro அப்படிங்கிற ஃபோனில் ப கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐபிஎஸ் டிஸ்பிளே ஸ்கிரீன் தான் கொடுத்துருக்காங்க. பட் இப்ப samsung தரப்புல இருந்து கொடுக்கக்கூடிய மொபைல்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அமோலெட் டிஸ்பிளே ஸ்கிரீன் வந்து இருக்கு, யூஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனுடைய ப்ராசஸர் இப்ப Redmi Note seven Proல processor பார்க்கும்போது Qualcomm Snapdragon six seventy five வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதை விட இந்த சாம்சங்கோட A fiftyல பாத்தீங்கன்னா Exynos nine six one zero அப்படிங்கிற சிப்செட் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த சிப்செட் பாத்தீங்கன்னா இந்த Redmi Note seven Proவோட இது கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இருந்தாலும் இந்த போன் வந்து லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து சொல்ல முடியும்.
இருந்தாலும் இந்த samsung கொடுக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த ஃபோன் வந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து வெளிவரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் எந்த லெவலில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலை. இதனுடைய பிரைஸ் லிஸ்ட்டை பத்தி எந்த ஒரு இதுவும் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. இது வந்து ஜஸ்ட் வரக்கூடிய லீக் தான். உங்களுக்கு வந்து இந்த ஃபோன் வந்து எந்த பிரைஸ் லிஸ்ட்ல வரும் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்ப ரெண்டு ஃபோனு வந்து லான்ச் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு எந்த ஃபோனு வந்து நீங்க வாங்குவீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தோணுது அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு போன்ல வந்து உங்களுக்கு எது பெஸ்டா இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற நிறைய விஷயங்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ் ஒண்டர் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.